சரியாக 9 மணி அளவிலேயே நம்முடைய முத்துமாரியம்மனுக்கு சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேக நிகழ்வாகப்பட்டு நடைபெற உள்ளதால் பக்தாதி மெய்யன்பர்கள் அனைவரும் யாகசாலைக்கு மற்றும் கோவிலர்கள் வந்திருந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தாளப்பிரியா திராவிடகான பிரியாக திராவிட கானங்கள் சமர்ப்பாவயாமி நம பார்வதி பதனே ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்தி
நம ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
சுக்லாமகாவாரம்பிகாசனாய ஸ்வாஹா.
ஓம் கிச்சாய ஸ்வாஹா. வஸ்திராகுதி சமர்ப்பயாமி. தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாக தீமகே.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓ தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாக தீமகே.
விஷ்ணுः பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓ தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாக தீமகே.
விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சரதாய வித்மகே சீதா வல்லபாக தீமகே.
ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சரதாய வித்மகே சீதா வல்லபாக தீமகே.
ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாக தீமகே.
மகாபிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாக தீமகே.
விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாக தீமகே.
மகாவிஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மகே சீதா தீமகே.
மகாபுருஷ.
வணக்கம். Makkal Sattam News. சேலம் கிச்சிபாளையம் சன்னியாசி குண்டு ராமசாமி நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய புனராவர்த்தன நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பெரும் சாந்தி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மங்கள இசையுடன் கணநாதர் பூஜை, புண்ணியாக வாசனம், துவார பூஜை, வேதிகா அர்ச்சனை, இரண்டாம் கால யாக வேள்வி, பூர்ணாகிதி உபச்சாரம் நடைபெற்றது. யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு செய்து விமான கும்பாபிஷேகம், அருள்மிகு முத்து மாரியம்மன் கும்பாபிஷேகம், அருள்மிகு செல்வ விநாயகர், முருகன், ஐயப்பன் மூர்த்தி ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று உணவு வாங்கி உணவருந்தி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவில் முக்கியஸ்தர்கள் பூபதி, தேன்மொழி, முருகேசன், லட்சுமி, கணேசன், மணிமேகலை, ரவி, சுசீலா, மாதேஷ், பிரபு, ஹேமா, வரதராஜன், வினோதினி, மணிகண்டன், பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கும்பாபிஷேக யாக வேள்வியை நடத்தி வைத்தவர் கும்பாபிஷேக கலைமணி கிரியானந்த ஜோதி சத்யோஜாத பிரம்மஸ்ரீ ஸ்ரீ கா ஸ்ரீ ராமமூர்த்தி சர்மா மற்றும் குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி வைத்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் திருக்கோவில் கமிட்டியார்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் திருக்கோவில் முக்கியஸ்தர்கள் கூறுவதை காண்போம்.
இந்த இடத்துல ஒரு 35 வருஷ காலமாக இருந்தாங்க. இப்போ நாங்கள் 10 வருஷமாக கோயில் எடுத்து கட்டி ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இப்போ வேண்டிய வரங்களை தரும் இந்த அம்மா. குழந்தை அது அதிகம் வந்து வளகாப்பு குழந்தை வர கேட்டு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நின்றுருக்குது.
குழந்தை செல்வம் தான்.
எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. வளகாப்பு இங்கே நிறைய நடந்திருக்குது. மாசத்துக்கு 2-3 வளகாப்பாவது நடக்கும். வளகாப்பு நிறைய நடந்திருக்குது. அந்த விதத்தில் இந்த அம்மா அருள் சக்தி வாய்ந்தவங்க.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா.
வேண்டிக்கிட்டவங்களுக்கு உக்காந்து வளைகாப்பு போட்டால் குழந்தை இல்லாதவங்களையும் உட்கார வச்சு வளைகாப்பு போடுவோம். அப்போ போடும்போது அவங்களுக்கும் நின்றுக்கும். நீங்கள் சொல்லுங்கள்.
பாளையம் சன்னியாசிகுண்டு ராமசாமி நகரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பக்த கோடிகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக வருகை தந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். மற்றும் இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்ற பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. இதில் இன்னைக்கு அன்னதானம் 1000 பேருக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 1000 1500 பேர் கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கிட்டாங்க. கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. என் பேர் ஆர் பூபதி. இந்த கோயிலில் முக்கியஸ்தராக இருக்கிறேன்.
ஹர ஹர மகாதேவா. ஓம் சீத்தலேத்துவம் ஜெகன்மாதா சீத்தலேத்துவம் ஜெகத்பிதா சீத்தலேத்துவம் ஜெகத்ராத்ரி சீதலா மாரிய நமஹ மகா முத்துமாரி அம்பிகா நமோ நமஹ. இன்றைய நாள் வண்ணம் எல்லாம் அல்ல முத்துமாரியம்மனுடைய பெரும் கருணையினாலும் சேலம் மாநகரம் கிச்சிபாளையம் சன்னியாசி குண்டு ராமசாமி நகரில் கிச்சிபாளையம் பவர் ஆபீஸ் அருகில் நீண்ட நெடுங்காலமாக அமைந்து அருளாட்சி செய்துகின்ற அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முத்துமாரியம்மனுடைய ஆலயம் நூதனாலயம் அஷ்டம மகா கும்பாபிஷேக பெருவிழா பெருஞ்சாந்தியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றன. இந்த ஆலயத்துடைய விசேஷம் என்னன்னா, இந்த ஆலயம் முன்னேற நீண்ட நெடுங்காலம் அருள் பாலித்து இங்கே வேண்டிய மக்களுக்கு வேண்டிய வரம் தருபவளும் நினைத்த காரியத்தை அருள் செய்பவளும் இங்கே குழந்தை வரம் மிகவும் சீரும் சிறப்பாக இந்த அம்பிகையுடைய பெருவாக அமையப்பட்டிருக்கின்றன. இந்த ஆலய கும்பாபிஷேகமானது அடியேனது இரண்டாவது கும்பாபிஷேகமாக இந்த ஆலயம் நான் செய்கின்றேன். இந்த ஆலயத்தில் உள்ள அத்தனை கர்த்தாக்களும் மிகவும் அரும்பாடுபட்டு இந்த ஆலயத்தை சீரும் சிறப்புமாக கட்டி இன்றைய நேரத்திலே கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக செய்யப்பட்டு அனைத்து பக்த கோடிகளுக்கும் அம்பாள் அருள் வாழ்த்து வண்ணமாக நிறைய ஆயிரம் பேர்களுக்கு அன்னதானம் செய்விக்கின்றார்கள். இதன் தொடர்ந்து வண்ணமாக இப்பொழுது மகா தீபாராதனை நடைபெற இருக்கின்றது. தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம்.